இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியான தகவல். ஆஸ்திரேலியாவில் இலங்கையர் தயாரித்த மதுபானத்திற்கு கிடைத்த அங்கீகாரம். ஸ்ரீலங்கா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்க ஆதரவு வழங்கும் தமிழ் எம்பி. ஆசிரியர்கள் பணி பகிஷ்கரிப்பு, கல்வி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. கனடாவில் மின்னல் தாக்கம் தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கனடாவின் மோன்ட்ரியால் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் கடுமையான மின்னல் தாக்கம், இடிமுழக்கம் தொடர்பில் கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக கடுமையான வெப்பநிலை நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கடும் மழையுடன் இடிமின்னல் தாக்கமும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து மொன்றியால், லாவல், வாடூரில், வெளிபீல் மற்றும் தென்கியூபெக் ஆகிய பகுதிகளில் இடிமின்னல் தாக்கம் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இடிமின்னல் தாக்கங்களின் போது பலத்த காற்று வீசும் எனவும் ஆலங்கட்டி மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சில இடங்களில் திடீரென வெள்ளம் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டால் இன்னும் ஐந்து வருடங்களில் கற்பிக்க பிள்ளைகளே இருக்க மாட்டார்கள் என கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆசிரியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டார் அவர்களின் எண்ணிக்கையே மிகுதியாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போராட்டங்களை முன்னெடுப்பவர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய அமைச்சர், குழந்தைகள் யாராவது நோய்வாய்ப்பட்டு நலம் பெறுவார்கள் என்று காத்திருப்பதில்லை என்றார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி சுகவீன விடுமுறை போராட்டத்தை நடத்தவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா அதிபரின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் நீடிக்கும் யோசனையை தாம் ஆதரிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நாட்டின் நிலையை சீர்குலைய செய்யும் எனவும் இதன் அடிப்படையில் அதிபரின் பதவிக்காலத்தை நீடிக்கும் யோசனைக்கு தான் ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இலங்கையில் தற்போது காணப்படும் சூழ்நிலையில் தேர்தல்களை நடத்துவது சிறந்தது என ஒரு சட்டத்தரணியாக என்னால் கூற முடியாது.
இலங்கையின் பொருளாதார நிலை இன்னும் முழுமையாக மேம்படவில்லை. இந்த நிலையில் இலங்கையில் தேர்தலை நடத்துவது நாட்டின் நிலைத்தன்மையை பாதிப்படைய செய்யும். தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் திட்டங்களை மற்றுமொரு தலைவர் மாற்ற முயற்சிக்கும் போது நாட்டின் நிலை மோசமடையும். இப்போது இலங்கையில் காணப்படும் நிலையில் எமக்கு ஜனநாயகம் குறித்து யோசிக்க முடியாது. இலங்கையின் நிலைத்தன்மையை பாதுகாப்பது தொடர்பிலேயே சிந்திக்க வேண்டும். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பான யோசனையை நான் ஆதரிக்கின்றேன். இந்த நடவடிக்கையை சட்ட ரீதியாக மேற்கொள்ள முடியுமா என்பது தொடர்பில் நான் இதுவரை ஆராயவில்லை. எனினும் அதிபரின் பதவிக்காலத்தை நீடிப்பது சிறந்தது. வாக்களிப்பது தொடர்பான மக்களின் உரிமை தொடர்பில் தற்போது எதுவும் பேச முடியாது. நாம் நடைமுறைக்கேற்ற வகையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். இது என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து தரப்பினரும் இதே நிலைப்பாட்டை கொண்டிருப்பார்கள் என கூற முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. இந்த விடயம் தொடர்பில் எந்தவொரு கட்சியுடனும் எந்தவொரு பேச்சுக்களையும் இதுவரை முன்னெடுக்கவில்லை. இலங்கையின் எதிர்காலத்தை நினைத்து நான் இந்த நிலைப்பாட்டிற்கு வந்துள்ளேன். தேர்தலில் தமிழ் மக்களின் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் தெற்கில் உள்ள அரசியல் தரப்பினர் வடக்கிற்கான பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். இதற்கமைய அதிபர் ranil wickremesinghe, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் வடக்கிற்கு பயணம் செய்திருந்தனர். தேர்தலின் பின்னர் மக்களுக்கு அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளை மறந்துவிடுகின்றார்கள். இதுவே பல வருடங்களாக நடைபெற்று வருகின்றது என தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் இலங்கையர் ஒருவரால் தயாரிக்கப்பட்ட மதுபான தயாரிப்பு ஒன்று விருதை வென்றுள்ளது. இலங்கையின் உள்ளூர் பியர் தயாரிப்பான டூ ருபீஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் டேனி பெரேரா இந்த விருதை பெற்றுள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற ஆஸ்திரேலியன் டிஸ்டில்ட் ஸ்பிரிட்ஸ் விருதுகளில் அவர் தயாரித்த ஜின் தயாரிப்பு புதிய உலக சமகால ஜின் பிரிவின் கீழ் வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. இதற்காக இலங்கை மசாலா பொருட்களும் இந்திய மசாலா பொருட்களும் சேர்க்கப்பட்டிருப்பது இதன் சிறப்பம்சமாகும். டேனி பெரேரா இரண்டாயிரம் ஆண்டில் நுண்ணுயிரியல் படிப்பதற்காக விக்டோரியா பல்கலைக்கழகத்திற்கு வந்தார். மேலும் தனது படிப்பின் போது மதுக்கடை மற்றும் சமையல்காரராக பணியாற்றினார். பியர் தயாரிக்கும் ஆசையின் அடிப்படையில் சிறுவயது முதல் நண்பரான அமில மெண்டிஸுடன் நிறுவனம் ஒன்று தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டூ ருபீஸ் என்ற பியர் தயாரிப்பு ஆஸ்திரேலியா சந்தையில் வெளியிடப்பட்டது. அவர் தற்போது மெல்போர்னில் வசிக்கின்றார் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஜின் உற்பத்தியை இலக்காக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அவர்கள் வசித்த வீட்டின் வாகனம் நிறுத்தும் இடத்தில் சோதனைகளை மேற்கொண்டனர். மேலும் கோவிட் தொற்று நோய்களின் போது சோதனைகளை நடத்த அவர்களுக்கு போதுமான நேரம் கிடைத்தது.
இந்த இரண்டு இலங்கையர்களும் சராசரியாக மாதம் ஒன்றுக்கு சுமார் ஆயிரத்து இருநூறு லிட்டர் ஜின் உற்பத்தி செய்வதாகவும் மெல்பேர்னில் உள்ள பல பிரபல உணவகங்களில் இவை விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஆண்டில் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்ட நிலையில் இந்த ஆண்டுடன் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட்டு ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே குறிப்பிட்ட காலத்திற்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டியது அவசியமானது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதிக்கு முன்னதாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அண்மையில் குறிப்பிட்டிருந்தது. இவ்வாறான ஓர் பின்னணியில் ஜனாதிபதி தேர்தலை கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.